கல்வி யாரெல்லாம் மெத்த மெத்த பேசி
கற்ற கல்விகளெல்லாம் மெத்த மெத்தவே பேசி
கத்தன் கல்வி யாரெல்லாம் மெத்த மெத்த பேசி
மனமானே.
காலங்களிக்கிறாயே என் மனமானே
அண்ணா
கத்த கல்வி நல்லா படிச்சுக்கிட்டா
வாடா போலாம்.
நல்லா படிச்சுக்கிட்டு விவரமா சொல்லுது.
ஆமா
அதனால இதை சொன்னா நான் போய்விடுவோம் என்று இது நினைக்கிறாரு.
என்று ஆமா அந்த இந்திர நகரிகன் மேல் இச்சை கொண்டதினாலே இந்திர நகரிகன் மேல் இச்சை கொண்டதினாலே எங்கும் பொன்னாகிறானே படுபாவி படுபாவி.
ஆனா நான் போக மாட்டேன்.
அந்த இந்திரனா தெய்வத்தினால இருக்கும்படியான சுரர் 33 கோடி தேவர்கள் கிண்ணறர் நம்மடா சித்தர் அஷ்டவசுக்கள் எல்லாம் தலையிலா விழும்படியான
ஆமா
விளங்கும்படியான ஆனவர்
அந்த தெய்வத்தினானவர் கௌதமுடைய விளங்கும்படியான அகலிகை மீது ஆற்றப்பட்டதால் அந்த கௌதமுடைய சாபத்தால் அவன் மேடை எங்கும் அந்த ஒரு யானைக்கு ஆசைப்பட்டதால் மேடை எங்கும் உனக்கு யானையா அப்படி சாபத்தை என்று கொடுத்தார்.
ஆமா ஆமா ஓஹோ கொடுத்தார்.
அதை பார்ப்பதற்கு உடம்பெங்கும் புண்போடு இருந்தது.
ஆமா
அப்பேற்பட்ட சாபத்தை பெற்றால் அந்த இந்திரனுக்கு நேர்ந்த கதி உனக்கு நேர்ந்து விடும். வேண்டாம் என் வார்த்தை கேடு, என்னை இச்சிக்காதே.
நேர்ந்து விடும்.
ஐ கண்ணியே என்னை சும்மா ஒரு கரடி வாழை கொண்டு
கண்ணிய என்னை சும்மா கண்ணிய கொண்டு
நான் யாரு என்ன நினைச்சு பேசுற? கண்ணியே என்னை சும்மா ஒரு கரடி வாழை கொண்டு
கண்ணிய என்னை சும்மா கண்ணிய வாழை கொண்டு
கடலாழம் பார்க்கிறாயே என் மனமே, கடலாழம் பார்க்கிறாயே என் மனமே.
ஐயா
இது கல்வி திறமையினால அனுபவத்தின் இதெல்லாம் பேசுது இல்லையா?
ஆமா
கரடி மாதிரி என்ன நினைக்காத.
நினைக்காது செய்யும்
கரடி என்ன செய்யுமா? கரடிக்கு வால் எவ்வளவு தாய் அது வந்து பண்ணுமா?
ரிமோட் தான் இருக்கும்
கரடிக்கு ஒரு ஒட்டை தான் இருக்கும்.
இருக்கும் போல்
அந்த ஒட்டை வாளை கொண்டு சட்ட சமூகத்தின் ஓரத்தில் அது என்ன செய்யுமா?
நின்று
இந்த கடலுடைய ஆழத்தை நாம் காணணும் அப்படின்னு இப்படி வாழை விடுமா?
காண வேண்டும். ஆமா நானே நானே
அது நானேமா ஆழம் பார்க்க முடியுமா? அது போலவே அந்த கரடியை போல் என்ன நினையாது, நான் உன்னை சும்மா விட்டு போறதில்ல.
ஆமா போலும். ஆவி ஆட தமையந்தில் மீதி ஆசை தான் கொண்ட வனந்தலைவனே.
அந்த தமயந்தி மீது ஆசை தான் கொண்ட வனவேடுவன்
ஆசை தான் கொண்ட வனவேடுவன்
தனலாயார் இருந்தாடா படுபாவி, அவன் தனலாயார் இருந்தாடா படுபாவி. நலனுடைய தேவியான முடியாத தமையன் மீது அவர் விதேசத்தால் காணாமல் செல்லும் பொழுது அந்த காணத்திலிருந்து ஒரு வனவேடு அவளை பார்த்து இச்சிக்கவும் அந்த வனவேடு அந்த அம்மனை கிட்ட நெருங்கும் பொழுது அந்த அம்மனை பற்றி எருவாய் படுபாவி என்று சாபத்தை கொடுத்த உடனேயே அந்த படுபாவி தனலாய் இருந்தானே அவனுக்கு நேர்ந்து உனக்கு நேர்ந்து விடும்.
ஆமா. செல்லும் பொழுது ஆமா. ஆமா ஆமா நேர்ந்து விடும்.
அது மட்டுமா?
ஆசை கண்ணாட்டி எத்தன் அருமை பெண்டாட்டி. ஆசை கண்ணாட்டி எத்தன் அருமை பெண்டாட்டி.
பெண்
அவளும் காட்டுக்கிறா பாரு மாடு. ஐயா முத்தண்டாரா என் மனமாயே என் மனமாயே. நான் என்ன நீ சொன்னாலும் நான் தாத்தா முத்தம் கேட்க மாட்டேன்.
ஆமாம்.
உன்னை அணைந்தால் அணைவேன், அப்படி இல்லையே மானத்தை தழுவுவேன்.
ஓ ஆமாம். இல்லையே.
அந்த அன்னை ஜானகி தன்னை அடியாடி எடுத்ததானே. அந்த அன்னை ஜானகி தன்னை அடியோடு எடுத்ததானே. அவன் பலியோடு மாண்டாடா படுபாவி படுபாவி. இருக்கும்படியான தென்னிலாவுடைய பட்டணத்தை ஆண்டு வந்த ராவணானவன் தன்னுடைய தங்கையானபடியான சொற்பனங்கையானவள் மூட்டிய ஆசை வார்த்தையை கேட்டு அந்த சீதாதேவி பர்ணசாலையில் இருந்த ராமனுடைய தேவியான சீதாதேவியை மண்ணோடு பேர்த்தெடுத்து தென்னிலாவுடைய வட்டத்திலேயே 10 மாதம் சிறை வைத்திருந்தான்.
ஆஹா. தேவியை ஆமா
அவளை மீட்கொள்வதற்காக வேண்டி இருக்கும்படியான மூலவரை சேனையை அழிப்பதற்காக வேண்டியும் அந்த எம்பெருமானபடியான ராமபெருமானானவர் வானர கூட்டங்களை துணை கொண்டு சேது பந்தனம் எடுத்து அந்த ராவணிடத்திலேயே சாம வேத தாளம் தண்டம் என்று சொல்ல முடியாத திருவனை அறிந்து உரைக்கவும் சீதையை விடுக்காத அந்த ராவணானவன் எவ்வாறு ராமராணத்திலே யுத்தம் செய்து அவனோ அவன் சேனைகளும் மடிந்ததோ அரக்கர் குழுவும் மடிந்ததோ அதை போன்று உன் குலத்திற்கே நீ அழிவு தேட வேண்டாம் படுபாவி, விட்டுவிடு.
வேண்டி ஆமாம். அடுத்து ஆமா உரைக்கவும் செய்தி ஆமா.
யாரே ராம
ராவணன் தண்டு.
ஐயா கண்ணி கிணிய விண்ணில் வாழும் என் வீரர்கள் கண்டார்
போடா போடா.
புரியா உன்னை முன்னே புரியாத தப்பி எனக்கு யாரும் இல்லை என நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்.
ஆமா
எனக்காக வேண்டி அங்கிருந்த நிலை ஐந்து புருஷாக்கள் இருக்கின்றார்கள்.
இருக்கிறார்கள்.
அவருக்காக வேண்டி நான் தேவையாக இருக்கின்றேன்.
ஆமா
இப்பேற்பட்ட இந்த தேவையான அவர் காலில் விழுந்தால் உன்னை பேர் நாசமாக செய்து விடுவார்கள்.
இருந்தால் ஆமா
அதனால் வேண்டி அட புரியாத தப்பி எந்த வார்த்தை ஒப்பி
என் வார்த்தையை
எந்த வார்த்தை யாராயோ தப்பி
இந்த தேவையானது என் பழைய காலுக்கு சென்றுவிடும் முன்னே நீங்க இருந்து தப்பித்து சென்று விடு.
முன்னே சென்று விடுங்கள்.
அப்படி இல்லை என்றால் அட எவரளவு நகையார ஒப்பி அட அண்ணில கொல்லாதே, அத்தரித்து செல்லாதே,
ஆமா.
கொல்லாதே,
பின்னமா பேசாதே, பிழைத்தோடி செல்லாதே.
என்னம்மா என்னம்மா ஆச்சு? ஏமா அழுறீங்க? என்னம்மா?
கண்டதும் இல்லை, கதையினால் கேட்டதும் இல்லை, மண்டலம் தன்னில் கொண்டதும் இல்லை.